Jai Sri மாத்ரே நமக. ஜெய் குருதர், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம கார்த்திகை மாத பலன்கள் மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த கார்த்திகை மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் ஒன்று முப்பத்தஞ்சுக்கு ஹஸ்த நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்குது. இந்த மாதம் வந்து ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறக்கிறதுனால திருவோண நட்சத்திரக்காரங்கள், மகர ராசியில் இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரர்கள் பரிகாரம் பண்ணிக்கணும். என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்கள், சிவன் ஆலயமோ அல்லது விஷ்ணு ஆலயமோ, எந்த ஆலயமாக இருந்தாலும் சரி, தீபத்தை தானமாக கொடுக்கணும். விளக்கு, மண் விளக்கோ அல்லது பித்தளை விளக்கோ, உங்களால் என்ன முடியுதோ அதை வந்து என்ன தானமாக கொடுக்கறது. அப்படி இல்லை அப்படின்னா எலக்ட்ரிக் பல்ப் இருக்குல்ல, அது மாதிரி இருந்தால் நீங்கள் தானமாக கொடுக்கலாம். இல்லை அதுவும் இல்லை அப்படின்னா ஸ்கூலில் இருக்குல்ல, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்கூலுக்கு வந்து பல்பு வாங்கி கொடுக்கலாம். அதாவது வெளிச்சம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்த நீங்கள் தானமாக கொடுக்கணும். இதனால என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு வருடம் முழுவதுமே பணத்தட்டுப்பாடு இருக்காது. உங்களுடைய வாழ்க்கை நல்ல பிரகாசமாக இருக்கும், ஐஸ்வர்ய பிராப்தம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அகால மரணம், விபத்து கண்டங்கள் இதெல்லாம் நடக்காமல் தவிர்க்குங்க. பொதுவாக இந்த மாதம் கார்த்திகை மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா நிறைய நன்மைகள் தான். அடித்தது ஜாக்பாட் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதமாக தான் உங்களுக்கு இருக்குது. என்ன அப்படின்னா பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து நல்ல லாபஸ்தானம், குபேரனுக்கு ஒப்பான நிதிநிலை. லாபஸ்தானம் அப்படின்னாலே பதினொன்றாம் இடம். அந்த பதினொன்றாம் இடத்துல உங்களுக்கு சுக்கிரன், அதாவது உங்களுக்கு நல்ல ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் இருக்காரு. செவ்வாய் பதினொன்று கூடையவர் ஆட்சி பெற்றிருக்காரு. பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய பாக்கியாதிபதி புதனும் அஷ்டமஸ்தான அதிபதியும் வந்து பதினொன்னுல. திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், லாட்ரி, புதையல், இது மாதிரி ஒரு யோகம் இந்த மாதம் உங்களுக்கு உறுதியாக இருக்கு. திடீர்னு நன்மைகள், நிறைய நன்மைகள் உங்களுக்கு இருக்கு. பெரிய பெரிய வாய்ப்புகள்லாம் தேடி வரப்போது நீங்கள் எப்படி கையாளுறீங்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஒரு வாய்ப்பு வரும்போது அதை கப்புன்னு பிடிச்சி அதை கரெக்டாக யூஸ் பண்ணிங்கன்னா செட்டில் ஆகிற அளவுக்கு கூட இந்த மாதம் இருக்குது. ஒரு நல்ல ஜாக்பாட் அந்த மாதிரி இருக்குது. ஒரு நல்ல அதிர்ஷ்டம், காசு பணத்தில் குறைவில்லாத மாதம் தான் இந்த மாதம் வந்து உங்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா பதினொன்றாம் இடம் வந்து அவ்வளோ வலு பெற்றிருக்குது. பதினொன்றாம் இடம்ங்கிறதா நமக்கு வரக்கூடிய லாபங்களை குறிக்கக்கூடியது. தொழில் ரீதியாக நிறைய லாபங்கள் இருக்குது, நிரந்தர வருமானம் இருக்குது. முக்கியமாக வந்து புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு இது சூப்பரான டைமு. பார்ட்னர்ஷிப்பில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி புது பார்ட்னர் கிடைக்கிறது, தொழிலுக்காக முதலீடுகள், அதே மாதிரி கடன் ஒரு பக்கம் கிடைக்கிறது, இந்த மாதிரி எதை தொட்டாலுமே வெற்றி, எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக மாறும். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இறக்குமதி ஏற்றுமதி சார்ந்த தொழில்கள், அதே மாதிரி உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்குலாம் இது நல்ல வளர்ச்சியான மாதம். அதில் நிறைய லாபத்தை ஈட்ட முடியுங்க. நீங்கள் கொஞ்சம் கூடுதலான விஷயங்களை போட்டிங்கனாலே, உங்களோட முயற்சிகளை போட்டிங்கனாலே மிகப்பெரிய லெவலில் யோகமாக மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் இது சூப்பரானது. நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது, ஒரு திடீர்னு ஒரு நல்ல வருமானம், எக்ஸ்ட்ராவாக இன்கம் கிடைக்கக்கூடியது. உங்களுடைய உயர் அதிகாரிகள் அல்லது பாஸ்ன்னு சொல்லக்கூடியவங்க, உங்களுடைய முதலாளிகள்லாம் உங்களுடைய திறமைகளை பாராட்டி அங்கீகாரம் பண்ணி உங்களுக்குன்னு ஒரு நல்ல பொசிஷன், நல்ல இடத்துல வேலை, நீங்கள் எதிர்பார்த்த ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கும். திடீர்னு சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இது எல்லாமே உங்களுக்கு உறுதியாக இருக்குது. நிறைய வருமானங்களை பார்க்கக்கூடியது. பொதுவாகவே மகர ராசியில் இருக்கக்கூடிய நபர்கள், அதாவது தொழில் ரீதியாகவும் சரி உத்தியோக ரீதியாகவும் சரி, நிறைய காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய மாசமாக தான் இது இருக்குது. லாபம் லாபஸ்தானமும் ரொம்ப நல்லா இருக்குது, வருமான ஸ்தானமும் ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்புகள். ஆனால் அலைச்சல்களும் இருக்குது உங்களுக்கு. சனி உங்களுடைய ராசி அதிபதி சனி மூணாம் இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் குரு வந்து உங்களுக்கு மறுபடியும் வந்து என்ன ஆகுனா ஆறாம் இடத்துக்கே போகிறாரு. ஆறாம் இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. வருமானம் எந்த அளவுக்கு இருக்கோ அதே நேரத்தில் போயிட்டு போயிட்டு வர மாதிரியோ அல்ல அலைச்சல்களோ இந்த மாதிரி இருக்கும். பதினொன்றாம் இடத்துல கிரகங்கள் இருந்து ஐந்தாம் இடத்தை பார்க்குதுங்க. தெய்வ அனுகூலத்தை தேடிக்கங்க. நான் சொன்ன எல்லா விஷயமும் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா தெய்வத்தோடைய பலம் உங்களுக்கு இருக்கணும். ஜாதக ரீதியாகவும் சரி, கோச்சார ரீதியாகவும் சொல் சரி. அப்போ வந்து என்ன செய்யணும் அப்படின்னா இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அது போக கார்த்திகை மாதம்னாலேங்க கலியுக வரதன் கண்கண்ட தெய்வம் ஐயப்பன். அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு. இந்த ஐயப்பன் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு இது ரெண்டுமே ஒன்று சேர நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதத்தில் ஒரு நாள் வந்து அன்னதானம் கொடுங்க. உங்களுக்கு எந்த நாள் இஷ்டமோ அந்த நாளில் பக்கத்தில் ஐயப்பன் பஜனை இந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா கலந்துக்கிட்டு அன்னதானம் கொடுங்க. அது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். காசு பணம் வரணும், நிறைய லாபம், தொழில் வந்து நல்ல வளர்ச்சி ஆகணும் அப்படின்னா இந்த மாதத்தில் ஒரு நாள் வந்து அன்னதானம் கொடுங்க. அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. இதெல்லாம் வந்து நல்ல அதிர்ஷ்டமாக மாறும் உங்களுக்கு. பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி பூர்வீக சொத்துக்கள் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு வந்து திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக பதினொன்றில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால ஒரு தெய்வ உபாசனை எடுங்க. குலதெய்வ வழிபாடு அதிகமாக பண்ணுங்க. ஐந்தாம் இடம்ங்கிறதா லக்ஷ்மி, பூரண லக்ஷ்மி ஸ்தானம்னு சொல்றது. லக்ஷ்மியோடைய அனுகிரகம், அன்னையோடைய பெரும் கருணை கிடைக்கணும் அப்படின்னா மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை அதாவது வாசனை நிறைந்த வெள்ளை மலர்கள், அது வந்து மல் மல்லிகைப்பூ அல்லது முல்லைப்பூ அல்லது ஜாதிப்பூ, நல்ல வாசனையாக இருக்கணும். அதுவும் பால் பாயசமும் வச்சு மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு காசு பணம்ல எவ்வளோ பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, தடைகளாக இருந்தாலும் சரி, அத்தனையுமே நீங்கள், நான் சொல்கிறது வந்து ரொம்ப சிம்பிளான பரிகாரங்கள் தான், ஆனால் அது நிறைவேறும். அதே மாதிரியே புதுசு புதுசாக செய்யக்கூடிய, அதாவது நிறைய ஒரு விஷயத்த செய்வீங்க, அது அப்படியே வந்து உங்களுக்கு வெற்றியாக மாறும். அந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது. நிறைய வாய்ப்புகளை தேடி வரப்போகுது உங்களுக்கு. அந்த வாய்ப்புகளை கரெக்டாக பிடிச்சிட்டிங்க அப்படின்னாலே மிகப்பெரிய லெவலில் மாற்றமும் முன்னேற்றமும் உறுதியாக உண்டுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது. புது ட்ரெஸ் வாங்குறது, புது நகைகள் வாங்குறது, உங்களோட விருப்பம் போல் செயல்படுறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது. நிறைய பேருக்கு ஒரு ஜாக்பாட்னு தான் சொல்லலாம். இவ்வளோ நாளாக உங்களுக்கு வர வேண்டிய விஷயங்கள்லாம் வராமல் இருந்துச்சுன்னா இப்போல்லாம் இந்த மா இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் கிடைக்கும். அதே மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் நடக்க போகுது. வர வேண்டிய பணம் வரும். அதே மாதிரி அம்மா வீட்டில், அதாவது தாய் வழி சொத்துக்கள் அல்லது கணவன் வழி சொத்துக்கள் இந்த மாதிரி விஷயங்கள்ல சொத்துக்களில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அது எல்லாமே நீங்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள்லாம் நீங்கி பூர்வீக சொத்துக்கள் வர்றதுக்கு உண்டான அமைப்பு நிறைய அமைப்புகள் இருக்குது. ஏழாம் அதிபதி சந்திரன் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்காரு. அதனால கணவர் வழி ஆதாயம் உண்டு, கணவன் மனைவி ஒற்றுமைகள் நடக்கும். அதே மாதிரி அஷ்டமத்தில் ஒரு கிரகம் இருக்குது, அது என்ன கிரகம்னா கேது. அதனால் கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. எப்பொழுதும் போல் ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கனால வாக்குஸ்தானத்தில், அதாவது ராகு இருக்கிறது அவ்வளோ பிரசக்தியானது கிடையாது. காசு பணத்தை கொடுக்குற அளவுக்கு நீங்கள் விரும்பின மற்ற விஷயங்கள் கிடைக்கிற அளவுக்கு வாய் துடுக்காவும் பேசுவீங்க. அதனால் அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கள். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தை ரொம்ப ஜாலியாக சாதாரணமாக ஒரு விஷயத்த சொல்லிடுவீங்க. ஆனால் அது குடும்ப நபர்களால் சகிச்சுக்க முடியாமல் ஜீரணிச்சிக்க முடியாமல் சண்டை சச்சரவுகளில் போய் முடியும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் யதார்த்தமாக பேசும்போது அவங்களும் அதை யதார்த்தமாக எடுத்துக்கிட்டால் பிரச்சனையே கிடையாது. ஆனால் அவங்க அப்படி எடுத்துக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்கள ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயோ வேறு யார்கிட்டயா இருந்தாலும் சரி பேசும்போது அமைதியாக பேசுங்க, நிதானமாக பேசுங்க. பேசுன அந்த விஷயங்கள் தவறுன்னு படுத்த பட்ட அடுத்த செகண்ட் ஐயோ சாரிங்க தெரியாமல் பேசுனேன் மேனேஜ் பண்ணிடுங்க. அது ரொம்ப நல்லது. இயற்கையாகவே மகர ராசிக்கு நல்ல மேனேஜ்மெண்ட்டு, அதாவது தொழிலையும் சரி உத்தியோகத்துலேயும் சரி வீட்லேயும் சரி நல்ல மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது வரும். சமாளிக்கக்கூடிய திறமை பன்னெண்டு ராசிகளில் மகர ராசிக்கு தான் அதிகமாக இருக்குது. எந்த பிரச்சனையும் சமாளிக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்குது. ஸோ அதனால் எல்லா விஷயங்களையும் சமாளிக்க பழகிக்கங்க. மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து படிக்கக்கூடிய குழந்தைங்களை டைவர்ட் பண்ணும். அதே மாதிரி ஞாபக சக்தியை வந்து இழக்க செய்யும், ஆர்வம் இல்லாமல் ஆக்கும். இதெல்லாமே இருக்கும். இதெல்லாம் தாண்டி தான் படித்து வரணும். அதே மாதிரி வந்து உயர்கல்வியில் இருக்கவங்களுக்கு வந்து சின்ன சின்ன தோல்விக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல வெற்றியாக மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. நல்ல ரேங்க் ஹோல்டராக வர்றதுக்கு அமைப்பு இருக்குது. வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் நீங்கள் முயற்சி பண்ணும்போது ஒரு டைம் ரெண்டு டைம் ட்ரை பண்ணும்போது ஃபெயிலியர் ஆகிறது. அதே மாதிரி மூணாவது டைம் ட்ரை பண்ணும்போது அபாரமான வெற்றி, நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு வெற்றி. அந்த வெற்றி உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்குற மாதிரி மாற்றி கொடுத்துரும். ஒரு பக்கம் வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள், நல்ல வேலைக்கு போகக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களாம் ரொம்ப ரொம்ப சூப்பரான டைமு. பதினொன்றில் இருக்கனால ஜாக்பாட்டு தான். நிறைய காசு பணம் எம் போகும்போது எம்டி பாக்கெட்டாக வரும்போது பேக்கெட் ஃபுல்லாக அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குல்ல, அந்த மாதிரி காசு பணத்தை அள்ளக்கூடிய நேரங்கள் காலங்கள் இது எல்லாமே இப்போ வருது உங்களுக்கு. கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. நல்ல அதிர்ஷ்டம், ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, உயர் அதிகாரிகளுடைய வேலைகளை செஞ்சு கொடுக்கறதுனால அவங்களுடைய பா பாராட்டுகளுக்கு தகுதியாகிறது, அவங்க மனம் மகிழ்ந்து உங்களுக்கு காசு பணம் கொடுக்கறது, இந்த மாதிரி அமைப்புகள். திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் வருது, சேலரி இன்க்ரிமெண்ட்டு, உத்தியோக உயர்வு, இது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் ஒரே நைட்டில் ஒபாமான்னு சொல்கிறோம்ல, ஒரே நைட்டில் உங்களுடைய வீடியோக்கள் வந்து வைரல் ஆகிறது, மில்லியன் கணக்கில் வியூ போடுறது, மீடியாவில் உங்களுக்குன்னு ஒரு ஃப்ரேமு, நிறைய மீடியாக்கள் உங்களை வந்து அப்ரோச் பண்ணுறது, உங்களுடைய திறமைகள் பாராட்டப்பட்டு அங்கீகாரம் வழங்கப்படும், விருதுகள் கொடுக்கப்படுவாங்க, விருதுகள் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி மக்களிடையே நீங்கள் யார் என்ன அப்படிங்கிறது இவ்வளோ நாள் தெரியாமல் இருந்தால் கூட இந்த டைமில் பிரபலியமாயிருவீங்க. மக்கள்கிட்ட வந்து ஃபேவரட்டான ஒரு கலைஞராக மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. நிறைய வாய்ப்புகள் வரும், அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு வளர்ச்சி உறுதிங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொட்டதெல்லாமே பொண்ணு அப்படிங்கிற மாதிரி மகர ராசியில் இருக்கவங்களுக்கு இது சூப்பரான டைமு. மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஒரு பொறுப்பு வரும் உங்களுக்கு, உயர் பதவிகள் வரும், கட்சி தலைமையிடம் உங்களை அங்கீகரிக்கும், மக்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய முன்னேற்றங்கள் தான். அரசியல்வாதிகளுக்கு ஒரு பெரிய டெண்டர் கிடைக்கிறது, நிறைய மனிதர்களுடைய பழக்க வழக்கங்கள் ஏற்படுறது, அந்த பழக்க வழக்கங்களை வச்சு காசு பணம் சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது. மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா காசு பணத்தில் எந்தவித பிரச்சனையும் இந்த மாதம் கிடையாது. அதே மாதிரி ஹெல்த் ரீதியாக ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி தெய்வ அனுகூலமும் நிறைய லாபம் சம்பாதிக்கக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கட்டாயம் நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.